உங்க பேட்டியை பார்த்தா இங்க வந்தவங்க எட்டையாபுரமே வந்து உங்க பேட்டியை பார்த்தா வந்தேன்.
அப்படியா? எந்த ஊர் உங்களுக்கு?
ஆமா, எனக்கு கழுகுமலை இங்க தெற்கு அச்சம்பட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா, ரெண்டு பொட்டை குட்டி. ஆரம்பத்துல அவங்க 28 ரூபா சொன்னாங்க, 21ன்னு முடிச்சோம்.
இது 5 5 11, ஒரு 10 ரூபா. தாயாடு குட்டி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? போட்ட காசை எடுத்துடலாமா?
ஏற்கனவே ஆட்டுக்குட்டி கிடக்குது தம்பி, அதோட சேர்த்து இதையும் வச்சு வளர்த்துக்கிட ஒரு 10 ஆடு வைக்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? 10 ஆடு. ஏன் அதுல இருந்தே பெருக்க வேண்டியதானே?
அதுல பெருக்கலாம், கொஞ்சம் இங்க உள்ள ஆடு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க, அதனால இதை வாங்கி
யூடியூப் பார்த்து வந்திருக்கேன்.
உங்க யூடியூப் பார்த்தா வந்தது.
அப்படியா?
நான் முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அந்த குட்டியை நல்லா வளர்த்துருக்கேனே.
ஆமா ஆமா.
நல்ல பால்வர் காடு, வெம்பூர், நல்ல சூப்பர் ஆடு, ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கு. ஜம்முன்னு தான் இருக்கு. விற்க கொண்டு வந்தேன். விலை இன்னைக்கு ரொம்ப சம்பளு.
எவ்வளவு சொல்றீங்க ஆடு?
நான் 32 ரூபா சொன்னேன்.
16 16.
ஆமாம்,
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா? ஆட்டை கொஞ்சம் சைடில் காமிங்க, ஆடு முழுசா காமிங்க. எவ்வளோ எதிர்பார்க்கீங்க?
30 ரூபானா கொடுத்துடலாம்.
ஒரு ஆடு 15,000 ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமாம், வந்த உடனே கேட்டாங்க, நான் கொஞ்சம் கூட விற்கணும்னு.
சென்னை ஆடு தானா?
சரி, இளைஞனே.
நம்பர் சொல்லுங்க, யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா?
ஆமாம், 85 25 85 92 25.
அட்ரஸ்?
வெம்பூர், தூத்துக்குடி மாவட்டம், எட்டாயிரம் தாலுகா.
வெம்பூர், தூத்துக்குடி மாவட்டம். இதே மாதிரி ஆடுகள் கொண்டு வேற நிறைய இருக்குதா?
ஆமாம், இருக்கு. ரெண்டு
சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளோ தான் கொடுக்கலாம் கடைசியா? கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
கடைசி ஒரு 28னா கொடுத்துடலாம்.
14 14 28 கடைசி வேலை.
ஆமாம், லாஸ்ட் அது அடுத்து கொடுத்தேன். நெருக்கோட்டில் வந்தால் தான். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இல்லை.
சரி, நம்ம ஆட்களுக்காக நீங்க கொடுக்கணும், நம்ம யூடியூப் பேர சொன்னா கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஆடை வாங்கினா உங்களுக்கு லாபம் இருக்குமா? எப்படி இளம் ஆடா?
6 பல்லு தானே இதெல்லாம்.
நான் உண்மையில செனை தானா?
உண்மையில சேனை தான்.
நம்பி வாங்கலாம்ல?
வேணாம் வேணாம்.
ஏன்னா செனன்னு வாங்கிட்டு போறாங்க சில ஏமாத்துறேன்னு சொல்றாங்க.
இல்லை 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 இல்லை.
இப்படி நீள வாழை உள்ள ஆடு தானா?
ஆமாம், கண்டிப்பாக கொடி ஆடுதுல நல்லா இருந்தா மடு கணக்கு பாருங்க, நல்லா இருக்கு.
பால் ஒர்க்கு எப்படி இருக்கும்? குட்டிகளை வளர்த்துமா? என்ன காரணம் விற்க கொண்டு வந்தீங்க? நல்ல ஆடா இருக்க, வச்சிருக்கலாமா கொஞ்ச நாள்?
ஆமாம், கொஞ்சம் செலவுக்கு தேவைப்படுது ரூபா.
விவசாயத்துக்கு தேவைப்படுதோ?
ஆமாம் ஆமாம், அதனால தான்.
சிவகங்கையில ஊர் பேர் கரெக்டா சொல்லுங்க.
சுள்ளங்குடி கிராமம், கிடாக்குட்டி.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
அடுத்த பக்ரீத் அப்படி
பக்ரீத் இதுகளுக்கு வைக்கிறோம்.
கொஞ்சம் பொடிசாலாம் இருக்கு குட்டி, இன்னும் கொஞ்சம் பெருசா இவ்வளவு
பால் குடி பாலை போட்டு வளர்ப்போம்.
பால் போட்டு வளர்த்துடலாம்.
9 ரூபா சொன்னாங்க, 8 ரூபான்னு வாங்க.
ஒரு குட்டி 4000 ரூபாய்.
நாளை
ஏன் சிவகங்கையில இருந்து எட்டயபுரம் வந்திருக்கீங்களா?
விளம்பரம் தம்பி பார்த்தாப்புல.
யூடியூப் பார்த்தா வந்திருக்கீங்களா?
ஆமாம், வாங்கி ஆகணும்னா உடனே புறப்பட்டு டூ வீலர் தான்.
எட்டயபுரத்துக்கு எத்தனை டைம் வரீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு.
தம்பி என்ன எட்டயபுரத்து மேல திடீர்னு ஆர்வம் ஆயிட்டீங்க?
வீடியோ பார்த்தானே வந்தோம். வீடியோ பரவாயில்ல, குட்டி கம்மியான விலையில கிடைச்சிது. கம்மியான விலையில போட்டிருந்தாங்க, அதனால பார்த்து வந்தோம்.
ஓ, இப்ப விலை குறைவு வாங்குறவங்களுக்கு ஏன் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
ஆ ஆமா, ஆடு இப்போ விவசாயத்துல.
விவசாயம் பண்றீங்க.
ஆ
செம்மறி வாங்கிட்டு போறீங்க, வெள்ளாடு வாங்காம?
செம்பரியே நல்லா லாபம்.
செம்மறி தான் டக்குன்னு வளருமோ?
ஆ டக்குன்னு வளரும்.
நீங்க தீவனம் ஈவனம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் பால் பண்ண வச்சிருக்கோம்.
என்னெல்லாம் போட்டிருக்கீங்க தீவனம்?
சோளம் இதெல்லாம் கொடுப்போம், புல்லு எல்லாம் கொடுப்போம்.
எல்லாமே போட்டிருக்கீங்க.
ஆ
வருங்காலத்துல எதுவும் பண்ண கிண்ண வைக்க வேண்டிய ஐடியா இருக்குதா?
ஆ பால் பண்ண. ஆ ஆ ஆட்டு பண்ண.
பால் பண்ணை, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்க வேண்டிய ஐடியா இருக்கு.
ஆ.
எட்டையாபுரம் பொருள் எப்படி நம்ம நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா தான் இருக்கு.
சரி, எதுல கொண்டு போக போறீங்க? பைக்கா?
இந்த பைக்ல.
பைக்ல போயிருமா?
ஆ, 2 பேர் தான்.
எத்தனை பேர் வந்தீங்க?
ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம்ண்ணே. சத்திரப்பட்டிலேருந்து வரோம்.
உங்க ஏரியால சந்தைகள் உண்டுல?
சந்தை ராஜபாளையத்தில் உண்டு. நம்ம ராஜபாளையத்தில் இந்த மாதிரி குட்டி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுண்ணே. இங்கே இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் இப்போ வந்ததுனால குட்டி வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தரமாக இருக்குது. ரேட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது.
என்ன தேவைக்காக இது இவ்வளவு பெரிய கிடா?
தாய்மாமை சீருக்காக கொண்டு போகிறோம்ண்ணே. உசிலம்பட்டி கொண்டு போகிறோம்ண்ணே. உசிலம்பட்டி தாய்மாமை சீருக்காக இந்த இது வந்து நாங்கள் கொண்டு போகிறோம். இந்த குட்டி நாளைக்கு இப்போ ஒன்று வாங்கியிருக்குண்ணே.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
இன்னொரு குட்டி 4 வாங்க இன்னும் போயிருக்கிறாங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 4 குட்டி வாங்க போயிருக்காங்க.
எவ்வளோ?
ஆரம்பத்தில் வந்து 35,000 சொன்னாங்க. நாங்கள் 27,000 28,000 சொல்லி பேசி வாங்கியிருக்கு. எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு, அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு சொல்றீங்க?
நமக்கு வந்து குட்டி பிடிச்சிருக்கு, ரேட்டும் பெனிஃபிட் இருக்குது, தரமாக இருக்குது.
தரமா இருக்கு. இல்ல கறி இருக்கும் கறி மதிப்பு இதுல எலும்பு கறி.
இது என்ன ஒரு 30 கிலோ வரும்னு சொன்னாங்கண்ணா. ஆமாம், நமக்கு அது வந்து எப்படின்னு நம்ம கணிக்கிறது தெரியல. குட்டிக்காரங்க வந்து சொன்னது வந்து 30 கிலோன்னு சொல்லியிருக்காங்க.
கொம்பு பயங்கரமா இருக்கா?
நல்லா இருக்குண்ணே குட்டி வந்து. அந்த கொம்புக்காகவே நம்ம வாங்குறது.
ஜம்முன்னு இருக்கா?
அந்த கொம்பு வந்து நல்லா தரமாக இருந்தது, கொம்புக்காகவே வாங்கியிருக்கு. ஆமாம், நமக்கு வந்ததில் பிடிச்சதுல அமைஞ்சதுனால நமக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு அமைஞ்சிருது.
தோணுகால், விருதுநகர் மாவட்டம்.
ஆமாம். ஆ, குத்திட்டு ஆடு வாங்கினோம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம், ரெண்டு குட்டி.
ஓய், இது யாரு உங்களுக்கு?
என் பேரன்.
பேரன்.
ஆமாம்.
ஓய், குட்டி அழகா பால் கொடுக்குதே. நல்ல நல்ல பால் ஒரு காடா.
நல்லா.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
இது சொன்னது 19 ரூபா சொன்னாங்க. 15க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 15,000. குட்டி என்ன குட்டி? பிடா கிடாவா பட்டை.
ஒன்று கிடையாது, ஒன்று பொட்டை.
ஏன் பேரனை கூட்டு வந்தீங்க?
ம். என் பேரன் கூட வந்தான், சந்தையை பார்க்கணும் வந்தான்.
எட்டையாபுரம் சந்தை ஆசைப்பட்டானா?
எட்டாயிரம். ஆ, நல்லா உதவி பண்ணுவான் சின்ன பையன்.
உதவி பண்ணானா? ஆடு வளர்ப்புல நல்லா உதவி பண்ணானா? பிடிச்ச பேரன். உங்களுக்கு எத்தனை பேரன்?
பேரன் பார்த்தா 5000 ரூபா இருக்காங்க.
அதுல இவன் தான் ரொம்ப தாத்தாவோட சேர்ந்து இருக்கணும்.
ஆமாம், ஏன் ஆடுமா பேரன். ஆமாம்,
ஆடு வளர்ப்பு எப்படி போகுது? லாபத்துல போதா இப்ப ஆடு வளர்ப்பு?
அதான் லாபத்தில் இருக்கான்.
லாபம் தான்.
இப்போ வாங்கினா இந்த 6 மாதம் கழிச்சு மாதிரி 5 அந்த அளவுக்கு விற்கிறோம்.
ஒரு குட்டி 5 ரூபா, 5 5 10 ரூபா.
ஆமாம், 10 ரூபாய்க்கு விற்கிறோம், ஆடு மிச்சம்.
போட்ட காசை ஒரு 6 மாசத்துல எடுத்துடலாமா?
ஆ, ஆடு.
ஆடு வளர்த்து தான் பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆடு செம்பரான தான் பிள்ளைகளை கட்டி கொடுத்தேன், 4 பட்டம் பிள்ளைய.
ஆடு வளர்ப்புல வருமானம் இருக்கு, செய்யலாம்.
ஆமாம், இருக்கா.
பேரன் என்ன படிக்க வைக்க போறீங்க? ஆடு வளர்க்க இல்ல படிக்க வைக்க போறீங்களா?
7 படிக்கான், 7 படிக்கான்.
பிள்ளை படிச்சுட்டு இருக்கானா?
ஆமாம்.
ஏன் தாயாடு குட்டியா வாங்குறீங்க?
ஆ, அப்படி இதில் மிச்சம் வரும்.
கிடா குட்டி வாங்கலாம், பொட்டை குட்டி வாங்கலாம். இதுதான் ஐடியா. போட்ட காசை உடனே எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
குட்டி ரெண்டும் வளர்ந்துரும். 2-3 மாசம் வளர்த்தா போதும், நமக்கு லாபம்.
இந்த 6 மாதத்துல மாதிரி வச்சிடலாம், ஆடு வச்சோம்.
ஆடு மிச்சம்.
ஆமாம் ஆமாம்.
அதான் கணக்கு. அப்படிதான் வாங்கணும்.
ஆ, போயிட்டோம்.
சரி, வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயசு 70.
இல்ல ரிட்டர்ன் ஆகலையாங்க ஆடு வளர்ப்புல இருந்து?
இன்னும் மேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கோம்.
யார வாங்கிட்டு போறீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்திருக்கோம். விற்கல, வீட்டுக்கு கொண்டு போறோம்.
ஏன் நல்ல ஆடுகளா இருக்கா விற்க போயா?
ரேட்டு கம்மியா இருந்தது,
இனிமே எப்ப விற்கணும், எப்ப கொண்டு வர்றது?
அடுத்த வாரம் கொண்டு வருவோம்.
இது அந்தந்த சீசன் தை மாசம் தான் நல்லா விற்கும்.
ஆமா.
நம்ம இப்போ இன்னைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையே, அமைதியால இருக்கு சந்தை. ஏன்னா எந்த ஊர் அண்ணாச்சி? எந்த ஊரு உங்களுக்கு?
இளம் போனோம். வீட்டுல வந்தா குட்டிகள் உண்டா? யாருக்கோட வீடியோ பார்த்துட்டு வந்தா குட்டிகள் கொடுப்பீங்களா? எவ்வளவு கொடுப்பீங்க கொடுத்தா?
குட்டி என்ன 12 ரூபா 13 ரூபா.
ஜோடி
இல்ல ஜோடி வந்து 28 8 16 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஒரு குட்டி 8 ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா நல்ல வர்க்கம் தானே, நல்லா வளருமா?
ஆமாம் ஆமாம்.
வாங்குறவங்களுக்கு லாபம் தானே?
புளியம்பூர் குட்டி தான்.
ஏன் அந்தந்த விற்கக்கூடிய அந்தந்த சீசன்ல வித்தா நல்லா இருக்கலாம். இப்ப விற்காத சீசன்ல
இப்போ நாங்கள் இந்த உழவடிக்கான விற்க வந்தோம். ஓ விவசாயத்துக்கு.
இப்போ உங்களுக்கு காசு தேவைப்படுது, விவசாயி.
ஆமாம். ஆ.
நம்ம நாமக்கல் பரமத்தி வேலூர்.
நாம் பரமத்தி வேலூரா?
ஆமாம்.
எட்டையாபுரத்து வந்திருக்கீங்க. இதுக்கு 500 கிலோமீட்டர் இருக்குமா?
இல்லைண்ணே, ஒரு 300 கிலோமீட்டர்.
300 கிலோமீட்டர் தானா?
இங்கே வந்தால் குட்டி கொஞ்சம் ஜலுசா பிடிக்கலாம், நல்லா விற்கலாம்னு சொல்லி வந்தோம்.
ஆ
நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ரேட் ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு, மோசம்.
ஆ அப்படியா?
ஆமாங்க.
எட்டையாபுரத்து எத்தனை டைம் வரீங்க முதல்ல?
இப்போ ரெண்டாவது டைம் வரேன்.
போன டைம் வாங்குனது எப்படி வளர்ந்துருக்கா?
நல்லா வளர்ந்துருக்கு.
பொருள் நல்லா இருக்கா? பக்கத்துல உள்ளவங்க என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் பார்க்கவே நல்லா பிரமாண்டமாக இருக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா? எங்க வாங்கினீங்கன்னு கேட்டாங்களா ஒரு வார்த்தை?
கேட்டாங்க. கேட்டாங்க.
அதான் எட்டயபுரத்தோட மகிமையா.
ஆமாம், கண்டிப்பா. இதான் நாளைக்கு புரோட்டா.
தங்க விலையும் கூடுது, லேண்ட் விலையும் கூடுது, ஆட்டு விலையும் கூடுதா?
ஆமாம், நாளைக்கு புரட்டாசி பிறக்கறனால இன்னைக்கு வியாபாரமே இல்லை.
ஓ, அங்கிருந்து விற்கைக்காக கொண்டு வந்தீங்களா?
விற்கிறதுக்கு 10 குட்டி கொண்டாந்தேன். இப்போ மயிலம்பாடி
ஒரு வார்த்தை கேட்டு கொண்டு வந்துருக்கலாம். இன்னைக்கு யாருமே இல்லையே.
ஒரு 5 குட்டி வாங்கியிருக்கேன் மயிலம்பாடி.
தை மாசம் வாங்க இனிமே.
ஓகேங்க, ஓகே.
ஆமா, அதுக்கு இடையில வந்து இப்படிதான் இருக்கும்.
சரி சரி.
நான் எவ்வளவு சொன்னீங்க? உங்க ஏரியால வித்துருக்கலாமே.
வித்துருக்கலாம்னு கொஞ்சம் இங்கே கொண்டாந்து விற்றுட்டு வண்டி அதே வண்டியில் ஏற்றிட்டு போயிடலான்ட்டு வந்தோம்.
கீழக்கரந்தை. ஓகே, இது ரெண்டும்
அது ரெண்டும் 5,500.
5. என்ன குட்டி? கிடா குட்டியா பிட்டை குட்டியா?
இது ரெண்டுமே கிடா குட்டிண்ணா.
கிடா குட்டி. இது ரெண்டும்
இது ரெண்டும் ஒரு கிடாய் ஒரு பொட்டை. இது 3 ரூபா சொல்லி 2000 ரூபான்னு பேசி
முடிஞ்ச விலை கொஞ்சம் தள்ளியா 2000 ரூபா ஒரு குட்டி.
2000 ரூபா.
இது 1000 ரூபாய். ஏன் இவ்வளவு பொடி குட்டி வாங்க?
ஆமா,
பெருசாகலாம்ல,
ஒரு ஆடு குட்டி ஓட்டு குட்டி சேர்த்து போச்சுண்ணா. குட்டி பாலுக்காண்டி கொண்டு வரும்.
கொண்டு போய் சேர்த்துடலாமா? உடனே சேர்த்துக்கணுமா?
சேர்த்துக்கு சேர்த்துக்கு.
இது என்ன வர்க்கங்கள் இந்த இது தெரியலையா?
என்ன வர்க்கான்னு தெரியலையே.
தாயாடு பார்த்து வாங்கினீங்களா இல்லை அவங்க கையில வச்சிருந்து வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல இல்ல, இவங்க குட்டியாவே வச்சிருந்தாங்க.
ஓ, தாயாடு இல்ல.
தாயாடு
குட்டி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? விலை எப்படி இருக்கு?
இன்னைக்கு விலை அதிகமா தானே இருக்கு. எதை போய் கேட்டாலும் விலை அதிகம் தான்.
ஒரு குட்டி 1000 ரூபா வாங்கிருக்கேன், அதே விலை கொடுங்களா?
ஆமா, மித்த ஆளுகள்கிட்ட கேட்கும்போது ரொம்ப அதிகமா இருக்கு.
இல்ல பொடி குட்டி வளர்க்குற நமக்கு லாபம் தானா?
இல்லைண்ணே, குட்டி குட்டி போட்டு குட்டி இறந்து போச்சு இல்ல, அந்த குட்டியோட விட்டுக்கலாம்.
அதனால வளர்க்குறீங்க.
இல்லாட்டா வளர்க்க முடியாது. பால் இல்லை, பால் வாங்கி விட்டு.
பால் செலவு ரொம்ப வரும்ல, ஒரு மாசம் 1000 ரூபா வந்துருமே.
ஆமா, பால் செலவு.
அதே தான்.
இப்ப குட்டியில சேர்த்துக்கிறோம்ல, அதனால.
அண்ணே திட்டாங்கண்ணா கோயில்பட்டிண்ணே.
ஒரு தாயாடு எத்தனை குட்டிகள் இருக்கு?
ஆமாம் அண்ணே, குட்டி 7 குட்டி நம்ம மொத்தம்.
எல்லாம் இதுக்கு பிறந்ததா?
இல்லைண்ணே வேறண்ணே. அந்த ஆடு சென்னையாடு, ரெண்டு மொத்தம் சென்னை. அது 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆடு மட்டும் தனியா
ஆடு மட்டும் தனியாக 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
10,000 ரூபா.
ஆமாம்.
மற்ற குட்டிகள்லாம்
3 கடா குட்டி 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒரு குட்டி 4000 ரூபா.
4,000 ரூபா.
ஏன் அதுக்கு குறைக்க முடியலையா?
முடியல எனக்கு கொஞ்சம் சந்தை கிராக்கியாக இருக்கு. குட்டிக்கு மட்டும் கிராக்கியாக இருக்குது.
வளர்ப்பு குட்டிகள் விலை கூட.
வளர்ப்பு குட்டி மட்டும் விலை கூட இருக்குது.
ஆடு 10,000 ரூபா அப்போ பரவாயில்லன்னு சொல்றீங்களா?
ஆடு கொஞ்சம் ரேட்டு கூட தானே, அது 2,000 ரூபா கூட தான்.
மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஆமாம், பிடிச்சிருச்சு வாங்கியாச்சு.
என்ன ரகங்கள் நினைச்சு இதெல்லாம்?
ஆனால் இப்போறாமே கொய்யாடு தான் இருந்தாங்க.
கொடியாடு நல்லா வளர்ச்சி இருக்குமா?
நல்லா வளர்ப்பாக இருக்கும்.
வளர்த்தா லாபம் இருக்கும், வாய்ப்பு இருக்கா?
வரும்ண்ணே, இருக்கும்ண்ணே. நம்பிக்கை தான் வாங்கிட்டு போகுது, நம்பிக்கை தான் வாங்கிட்டு போகுதுண்ணே.
ஜம்முன்னு இருக்குன்னா. யார் அந்த அம்மா வளர்ப்பாங்களா?
ஆமாண்ணே, பெரியம்மா வளர்ப்பான்.
பெரியம்மா அவங்க யாருக்குமே வளர்த்துட்டு இருக்காங்களோ?
ஆமாண்ணே, வீட்டில் மாடு கிடக்கு.
மாடு வந்து வச்சுருந்தோம்.
ஆ ம்
இப்போ மாடு இருக்குது. ஆட்டுக்குட்டி வாங்கணும்னு ஒரு ஆசை, வாங்க.
யாருக்குமே ஆட்டுக்குட்டி வளர்க்கீங்களா இல்லையா?
அது முன்னாடி வளர்த்தோம், கொடுத்துட்டோம். இப்போ வாங்க போகிறோம்.
ஆடு வளர்ப்பு லாபமா மாடு வளர்ப்பு லாபமா?
ஆடு தான் லாபம். மாடு வந்து ஏகப்பட்ட தீவனம் போடணும்.
தீவனம் செலவு ரொம்ப வருது,
ரொம்ப அதிகமாகுது. ரேட்டு பால் கம்மி.
எவ்வளவுக்கு எடுக்கிறாங்க நினைச்சு உங்க ஏரியால?
30 ரூபாய்க்கு எடுக்காது, கட்டாது.
கட்டுப்படி ஆகாது. இல்லை, இங்கே கோயில்பட்டி பக்கத்துல ஒரு 10 ஆடை வச்சுட்டு அப்பாட்டில் ஒரு பெண்கள் போயிட்டே இருக்காங்களா, ஆடை கொண்டுட்டு மேய்ச்சிட்டு.
ஆமாம், அது வந்து ஆட்டில் லாபம் இருக்கு.
வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சாதாரணமாக சம்பாதிச்சிருந்தாங்களா?
எடுக்கலாம், எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
மாட்டில் நஷ்டம் தான் வரும்.
ஆடு லாபம் தான்.
லாபம்.
அண்ணாச்சியோட ஒரிஜினல் தீவன தொட்டிகள் இதெல்லாம் என்ன பொருள் வச்சது?
ஆமாண்ணே, ஆமாம் அண்ணே. பொருள் வந்து JSW இருந்துச்சு, இப்போ டாட்டாவில் மாற்றிருக்கேன்.
டாட்டா கேரண்டி வாரண்டிலாம் உண்டா?
டாட்டா தகடு பூரா டாட்டா எல்லாம் உண்டு. பொருள் எடுத்தவங்க ஒன்று எடுத்தவங்க கூட 4 வேணும் தான் கேட்க நம்ம பொருளை.
ஒரு வருஷம் உண்டு.
ஏன்னா அந்த மாதிரி ஆடுகளும் பெருகுது. அந்த மாதிரி உங்களுக்கு வாங்கிட்டு போறாங்க, ஒன்று வேணும்னு வாங்கிட்டு போறாங்க, எப்படி இருக்கோ என்னமோன்னு
கைரசேன வியாபாரி.
வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போயிட்டு எனக்கு கூட 2 கொடுங்கண்ணே.
சரி, டாட்டா ஸ்டீலுங்கிறதுக்கு காட்டுங்க பாப்போம், என்ன எவிடன்ஸ்?
முத்திரை அந்த இருக்குண்ணே, பார்த்துக்கோங்க.
ஓ, என்ன டாட்டா டாட்டா பொருள் தானே, ஏமாத்து இதெல்லாம் இல்ல.
டாட்டா பொருள் தானே,
இல்லை இல்லை இல்லை.
ஒரிஜினல் ISI முத்திரையோட இருக்கு.
முத்திரையோட கொடுத்துருங்க.
டாட்டா நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்குமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்.
துரு பிடிக்காது, 4 படம் துரு பிடிக்காது, துரு பிடிக்காது சீக்கிரம்.
இது எத்தனை அடி?
அண்ணா அது வந்து 7 அடிண்ணே, 2700, 2600, 500 வரைக்கும் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
நம்ம சப்சிடி 2500 ரூபா கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வந்து ஏன்னா 10 10 20 ரொட்டி சாப்பிடும்.
எத்தனை குட்டிகள் சாப்பிடலாம் அந்த 7 அடி இதுல? ஒரு இதுல. இது வந்து கீழே, இது வந்து
இது வந்து 9 அடி நீளம். இப்போ நீளம் வந்து 12, கணக்கு வந்து அந்த 2 பக்கம் சைடு அடிச்சாலும் 8.75 தான் இருக்கும்.
எத்தனை குட்டிகள் சாப்பிடலாம் இதுல?
15 15 30 குட்டி சாப்பிடும்
30 குட்டிகள் ஒரு தொட்டி போதும்.
ஒரு தொட்டி போதும்.
எவ்வளவு ரேட்டு சொல்றீங்க?
அது 3500ண்ணே, 3300 கொடுக்கலாம்.
ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லா டோர் டெலிவரி உண்டா?
டோர் டெலிவரி உண்டு. டோர் டெலிவரினா எங்களுக்கு லோக்கலுக்கு உண்டு. அங்கே அவங்க செட்டில் கட்டி தான் எடுக்கணும், ரூபா போயிட்டு பணம் கட்டி எடுத்துக்கணும்.
செட்ல போட்டு விட்டுருவீங்களா? தமிழ்நாடு ஃபுல்லா செட்ல போட்டுருவீங்களா?
மேட்டூர் எம்எஸ்எஸ் போட்டு
பார்சல் சரி, என்ன இதுல போட்டு விடுவீங்க?
பார்சல் மேட்டூர் எம்எஸ்எஸ்ல போட்டு போட்டு நம்ம எல்லா தமிழ்நாடு ஆந்திரா வரைக்கும் சேட்டு விட்டு சேட்டு வரைக்கும் போட்டு விட்டுறேன்.
போட்டு விட்டுறீங்க தமிழ்நாடு ஃபுல்லா
போட்டு விட்டுறேன், போயிருக்கு, அனுப்பியிருக்கேன்.
போயிருக்கானா? அந்த வரைக்கும் அனுப்பியிருக்கீங்க.
மகாராஷ்டிரா வரைக்கும் அனுப்பியாச்சு.
ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பார்த்து அனுசரிச்சு செய்யலாம்ல.
அவங்க செய்வோம், செஞ்சிருவோம், நல்லா செஞ்சிருவோம் பசலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லா டோர் டெலிவரி உண்டு.
ஆமாம்,
MSS parcel சர்வீஸ்ல போட்டு விடுவீங்க.
எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் 97 91 58 23 78 அந்த நம்பர்.
சொல்லுங்க இன்னொரு டைம். ஓட்டப்பிடாரம்.
ம்
உங்க ஏரியால ஆடுகள்லாம் சூப்பரா இருக்குமே.
ஆமாம், ஆடு வளர்க்குறதுக்கு சம்சாரிக்கு
எத்தனை ஆடுகள் வளர்க்குறீங்க ஊர்ல?
ஒரு 10 ஆடு வளர்ப்போம்.
இது ஒரு சேர்த்து 12ஆ?
ம்
ஒரு ஆளுக்கு சம்பளம் வேணும்னா எத்தனை ஆடுகள் வளர்த்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கணும்?
அது மாதம் 4 கிடைக்காது, வளர்த்து பார்க்கணும். ஒரு 20 ஆடு வளர்த்தா சம்பளம் நிற்கும்.
வளர்த்தோம்னா நல்ல சம்பளம் இருக்கும்.
ம் குட்டி இருந்தால் இதோட
அதுல உள்ள குட்டி ஒரு குட்டி தான் போட்டிருக்கோம்.
ஒரு குட்டி தான்.
அந்த ஆடும் குட்டி எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன வரை
ஒரு ஆடு குட்டி 15 ரூபா சொன்னான்.
முடிஞ்சது 12.
12.
பரவாயில்ல.
ம்
அந்த ஆடு செவல கலர்
இது 14 ரூபா சொன்னாங்க.
14 முடிஞ்சது.
பிடிச்சது 13,500.
500 ரூபா குறைச்சிருக்கியா?
500 ரூபா.
மனசுக்கு பிடிச்சிட்டு வாங்கியாச்சு.
ஆமாம், வயசு இளம்பாடு தான்.
ஆடுகள்லாம் வயசுல எப்படி இது வச்சுக்கிடலாமா? நல்லா செழிப்பா வச்சுக்கிடலாம்.
ஆ குறால் தான்.
ஆடு வளர்ப்பு எப்படி அழைச்சி லாபத்துல போகுதா?
ஆமாம், லாபம் தான்.
உங்க ஏரியால ஆடு வளர்த்து நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கும்.
வீடு கீடுலாம் கட்டிருக்காங்களா?
ஆ வீடெல்லாம் ஆமாம்.
ஜம்முன்னு இருக்காங்க. கொடியாடு. உங்ககிட்ட இருக்க ஆடுகள் எல்லாமே இதே மாதிரி இருக்கும்.
எல்லாம் இதே மாதிரி தான்.
இதோட பெருசுலாம் உண்டா?
இது பெரிய ஆடு இருக்கு, சின்ன ஆடு இருக்கு.
வாங்கினா இப்படி ஆடுகள் தான் வாங்கணும்.
ஆமாம்.
பொடிச்சு பொடிச்சா வாங்கினா லாபம் கிடையாது. ரொம்ப ஒரு வியாபாரி, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி ஜம்முன்னு இருக்கா.
ரெண்டு குட்டி
ஏன் இவ்வளவு நேரம் நிக்குது? இது நிக்காத, பறந்துருக்கணுமே.
சரி, இல்லை வா, இங்கே தான் வந்து வாங்கிருக்கு சந்தையில்.
இங்க வந்து வாங்குறீங்களா?
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க?
ஆடு 32 ரூபா சொல்கிறேன்.
32?
ஆமாம்.
கொஞ்சம் என் விலை ஏந்தி சொன்ன மாதிரி இருக்கா?
கொடுக்கற கீழே கொடுத்தலாம். 20 25 ரூபா கொடுத்தலாம்.
இப்போ 25 ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
குட்டி ரெண்டும் அருமையா இருக்கு.
ரெண்டுமே கடா குட்டி.
ஓ, அதுதான் வாங்குறவங்க லாபம்.
ஆமாம். பொட்டை குட்டினா தான் கொஞ்சம் முளைக்கணும். ரெண்டு கடா குட்டி புதுசாக வாங்கலாம்.
ஏழா ஆடு தானா?
இலை ஆடு தான், ஆடு இலை ஆடு தான்.
ஏழா ஆடு தான். எத்தனை பல்லு அண்ணாச்சி?
2 மாதத்தை வளர்த்தினாலும் குட்டி 10 10 20 ரூபாய்க்கு குட்டி விற்று போதும்.
அதான் உங்க கணக்கு.
ஆமாம். ஆடு 10 ரூபா வச்சாலும் 2 30 ரூபாய்க்கு ஆடு லாத்தலாம்.
ஆடு மிச்சமாயிரும்.
ஆமாம். சரி, 23 வரைக்கும் கேட்டாங்க, நான் கொடுக்கல. சரி வீட்டு போட்டோம்.
சார் கொடுத்துருக்கலாமா? கிட்ட வந்துட்டேன், நெருங்கிட்டேன்.
ஆமாம், வீட்டில் ஆடு நிறையா கிடக்கு, அதோட போய் கிடக்கட்டும் அப்படின்னு.
தை மாசம் தான் ஏறி வந்துருக்கலாம்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி ஏறிடும். இன்னொரு ஒரு மாதத்துக்கு இருந்தால் போதும்.
வியாபாரியா சம்சாரியா நீங்க?
நம்ம சம்சாரி தான். சம்சாரி வாங்கி வேணா கொடுப்போம், இல்லாட்டா வீட்டில் கொண்டு விற்போம்.
ஆடு வளர்க்குற எல்லாருமே விற்கையும் தெரியணும், விற்கையும் படிச்சுக்கிடணும்.
ஆமாம்மா, அது எல்லாமே இப்போ வேணும்ல,
விற்க படிக்கலாம் தோத்துருந்தாங்களா?
அது தோத்துருவாங்க.
ஆடு வளர்த்துருந்தாங்க கஷ்டப்பட்டு, விற்க முடியாம தோத்துட்டு ஆட்டுல தோத்துட்டு தோத்தம்பாங்க.
ஆமாம் ஆமாம், அப்படிதான். இந்த ஆட்டோட மேஞ்சாடுனால ஆடு குன்னி ரொம்ப இதாகி பம்மிக்கிட்டு இருக்கு. இல்லாட்டா ஆடு நல்லா பாரு,
கொண்டு போய் தேத்திருவீங்களா ஜம்முண்டு?
அதை ஏற்றிலாம் இருந்துச்சு. பட்டி கொடை சீனியா போட்டு அரிசி எல்லாமே கொடுப்போம்.
வச்சு தேத்துறீங்க.
சேர்த்துலாம்.
வாங்குறவங்களுக்கு லாபம் தானே இது?
வாங்குறதுக்கு லாபம் தான். உங்களுக்கு ரெண்டு கடா குட்டி இல்லை,
நல்ல கலர், இந்த கலர் கிடைக்காதுன்னு நல்ல கிடால விழுந்ததா இருக்கும்.
கலர் இப்படி கலர் கிடைக்காதுல்ல. ஆமாம், நல்ல கடை. இந்த குட்டியை இப்போ 13 ரூபாய்க்கு குட்டி விற்கும், இப்போ விற்றாலுமே ஆகும்.
இப்போ வித்துருவிய 6 6 13 கொஞ்சம் வரும்.
ஆமாம். ஆ,
ஆடு வளர்ப்புல ஜெயிக்கணும், தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் என்ன செய்தா ஜெயிக்கலாம்.
எந்த பொருள்னாலும் நம்ம நல்ல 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 பொருளை வாங்கினா போதும்.
நல்ல பொருளை வாங்கணுமா முதல்ல? அதுவே பாதி 50 மார்க் எடுத்த மாதிரி.
ஆமாம், இப்போ சும்மா அந்த பேத்த குட்டி 2 மாதம் வளர்க்குறத 10 மாதம் வளர்த்தாலும் அது எந்திக்காது.
வாய் பக்கத்துல நல்ல பொருளை வாங்கி வளர்க்கணும்.
நல்ல பொருள் வாங்கினா தான் சீக்கிரமா நமக்கு.
எட்டாயிரம் பொருள் வாங்கினா அதுலயே வந்துன்னா பால் ஒர்க்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஆமாம், பால் வர்க்கம் நல்லா இருக்கு.
ஆட்டில்
இல்லாட்டா குட்டி இந்த மாதிரி இதாகாதுல்ல உங்களுக்கு.
வளர்த்துருக்கேண்ணே.
ஆமாம், குட்டியார் நல்லா வளர்த்துருக்கு. இப்போ ஆடு சென்னையானால பால் வத்தி போச்சு.
எவ்வளவு நாள் சென்ன அண்ணாச்சி?
ஆடு 3 மாதம் சென்னை.
வெளியும் குட்டி வயிற்றுலையும் குட்டியா?
ஆமாம், வெளியும் குட்டி வகுத்துலையும் குட்டி. இப்போ 25,000 ரூபாய்க்கு வாங்கி போய் 2 மாதம் வளர்த்தா போதும், 35,000 ரூபாய்க்கு ஆடு விற்கும்.
வாங்குறவங்களுக்கு எந்த வரையும் நஷ்டம் வரும்.
நம்பியாரம் கீழ நம்பியாரம் அண்ணாச்சி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கெடா குட்டி அண்ணாச்சி.
எதுக்காக போகுது அண்ணாச்சி இது?
கோயில் கொடைக்கு போகுது அண்ணாச்சி. நாளைக்கு வெட்டுறது கெடா வெட்டுக்கு போகுது அண்ணாச்சி.
மீடியம் சைஸ் தான் வேணுமா?
மீடியம் சைஸ் ஏற்கனவே வீட்டில் 2 கடைக்கு 10வதுக்கு பிடிக்கும் அண்ணாச்சி. சொன்னது 14 ரூபா சொன்னாங்க அண்ணாச்சி.
முடிஞ்சது.
வாங்கினது 12.5.
எத்தனை கிலோ கறி இருக்கணும்? கறி மதிப்புனா
கறி ஒரு 14 15 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறோம் அண்ணாச்சி.
அப்ப பரவாயில்ல இன்னைக்கு.
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு 10 கடாய் பார்த்தோம், இது கொஞ்சம் பிடிச்சி இதை வாங்கிட்டோம் அண்ணாச்சி.
என்ன ரகம் என்னாச்சு? இது ரகம்னா நாடு தானா?
ரகம் நமக்கு அவ்வளவு சரியா தெரியல அண்ணாச்சி.
இது எப்படி காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
இது காய அடிக்காது தான்.
உங்க கோயிலுக்கு அப்படிதான் கொடுக்கணும். அப்படியே உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு ஒச்சம் கிச்சம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. பார்த்து தான் வாங்கி.
சரி, நல்லா இருக்கா? தெளிவா இருக்கா? கிட்டா வயசு என்ன இருக்கும் அண்ணாச்சி இதுக்கு?
நல்லா தெளிவா இருக்கு அண்ணாச்சி. வயசு ஒரு வருஷத்துக்கு கிடாயின்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம் இருக்குமா? ஊர்ல இருந்து வரீங்க?
கோயில்பட்டி கிருஷ்ணா நகர்.
ஏன் வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா? இதை
வாங்கிட்டு போறோம். குட்டி எல்லாமே கிடா குட்டி.
கிடா குட்டி ஏழு உள்ள குட்டி
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குட்டி.
ஒண்ணு செய்யாதா? மாறி மாறி குடிச்சா
அது ஒன்றும் செய்யாது. சொன்ன விலை அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
ஒரு தாயாடு ஒரு குட்டி.
10 10 10 10 ரூபா 10 ரூபா முடிஞ்சிருக்கு.
3 பத்து 30 ரூபா.
ஆமா,
இன்னைக்கு விலை குறவா இருந்த மாதிரி இருக்க, என்ன காரணம்?
கொஞ்சம் சம்பளம் தான் விலை.
புரட்டாசி இப்படிதான் இருக்குமோ?
ஆமா, வாங்குறவங்களுக்கு லாபம்
வாங்குறவங்களுக்கு லாபம். கோயில்பட்டி சிட்டிலன்னா இட வசதி கிடையாது. எப்படி வளர்ப்பீங்க?
இருக்கு. நம்ம அவுட்ரு தானே கிருஷ்ணா நகர். வீட்டுக்கு பக்கத்துல தொழுவு இருக்கு.
மேய்ச்சல் இருக்கா இல்லாட்டா வீட்டிலே தான் கிடக்குமா?
வீட்டுல கெட்டு கெட்டு திணியும்.
கெட்டுங்களா? தீவன செலவு
இது எல்லாம் கணக்கு சரியா வரும்ண்ணே.
என்ன தீவனம்லாம் ரெடி பண்ணீங்க? தீவனம் என்ன கொடு?
அகத்தி கொலை, சீனியரை பொட்டு, மக்காச்சோளம், அரிசி,
தாயாடுகளுக்கு கொடுத்தா
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது ஒரு 6 மாசம் வளர்க்கும்ண்ணே குட்டியில.
குட்டிகளை வளர்த்து வித்துருவீங்க.
ஆமா, வளர்த்து வித்துடணும்.
அடுத்த தையில வித்துடலாமா?
அடுத்த தையில வித்துடலாம்.
ஆடு வளர்ப்பலாமா குட்டி வளர்ப்பு? இந்த கிடா குட்டி வளர்ப்பலாமா? எது சௌரியம்?
எல்லாமே எல்லாமே பெஸ்ட் தான். பாக்குற விதம் தான் இருக்கு.
ஓ, இது இன்னைக்கு சௌரியமா விலை குறைவு, அதனால வாங்கிட்டு போயிட்டு.
ஆமா, விலை குறைவு.
குட்டி என்ன குட்டி எல்லாமே கிடா,
எல்லாமே மூணுமே கிடா குட்டி.
அதுதான் சிறப்பு.
அதான் சிறப்பு.
போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
ஒரு 6 மாசத்துல எடுத்துடலாம்ண்ணே.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
யாருக்கு? எனக்கு 33 ஆச்சு.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
பஸ்ல கண்டக்டரா ஓடுறேன். இது மாமாவுக்கு வாங்கியிருக்கு. மாமா கூட இருக்காரு. சரி, அவர் சும்மா ஏற்கனவே ஆடு வச்சிருந்தவர். சரி ரைட்டு, அவருக்கு வாங்கி விடுவோம்.
உங்களே மாதிரி டிரைவர் கண்டக்டருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க ஆடு வளர்ப்பை பற்றி?
இது ஒரு நாள் டியூட்டி, ஒரு நாள் ரெஸ்ட் வருது. ரெஸ்ட் டயத்துல நம்ம இதை பாத்துக்கிற வேண்டியதான். அதுல ஒரு வருமானம், இதுல ஒரு வருமானம்.
ஆடு வளர்ப்பு உண்மையில என்னைக்கா உதவி இருக்கா உங்களுக்கு?
அதெல்லாம் லாபம் தான். எங்க மாமா 100 ஆடு வச்சிருக்காரு. இன்னமும் இருக்கு செம்பரி குட்டி.
உங்களோட நல்லா இதா இருக்காரா?
ஆமா,
கவர்மெண்ட் சம்பளத்தோட தாண்டி கிடைக்கும்.
ஆமா, தாண்டி கிடைக்கும். உங்க சம்பளத்தோட தாண்டி கிடைக்கும்.
அதான் உண்மை ஆடு வளர்ப்பு.
ஆமா.
எட்டையாபுரம் பக்கத்துல அது ஒரு நல்ல பிசினஸ் தானே. விளாத்திக்குளம் 3 குட்டி, கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா எல்லாம்
பொட்டை குட்டி தான். இது 6 மாதம் 1 வருஷம்.
ஒரு 8 மாசம் 10 மாசம் குட்டியா இருக்கும்னா.
ஆமாம், அவ்வளோ.
கசாப்புக்கா கிலோ கறி எவ்வளவு?
ம்.
எலும்பு கறி உங்க ஊரு
எலும்பு கறி 860. 60.
860. தனி கறின்னு கேட்டா 900 ரூபா.
900 ரூபா.
பரவாயில்லையா? தூத்துக்குடி மாவட்டத்துல 900 1000ங்காங்களா?
ஆமாம், தூத்துக்குடி 1000, விளாத்திக்குளம் எங்களுக்கு விளாத்திக்குளம் விளாத்திக்குளத்தில் 900.
உங்க பரவாயில்ல. அவ்வளவுதான். வாங்குறது லாபம் கிடைக்குதா?
என்ன ஒரு வீட்டில் கிடைக்கும், ஒரு வீட்டில் போகும்.
போயிடும்னா. இது எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு? எந்த குட்டி அண்ணாச்சி?
இது மொத்தம் 3 சேர்த்து 24.
எத்தனை கிலோ கறி இருக்கும் 3 கிலோ சேர்த்து உங்க மதிப்பு?
அவ்வளோக்குள்ள தான் இருக்கும். அந்த 23 24 கிலோ அவ்வளோக்குள்ள தான் இருக்கும்.
பெரிய லெவல்ல லாபம் கிடைக்காது போல இருக்கா?
ஆமாம், நம்ம நாட்டு ஆடுனா நம்ம ஏரியா தூத்துக்குடி மாவட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
மீடியமெல்லாம் இருக்குன்னா அப்படின்னு நல்லா இருக்கும்.